பாஜக மூத்த தலைவரும் கர்நாடக முன்னாள் முதல்வருமான 81 வயதாகும் எடியூரப்பா, ஏற்கனவே பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு உதவி கேட்டு வந்த 17 வயது சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் பெங்களூரு சதாசிவ நகர் காவல்துறை pocso சட்டத்தின் கீழ் முன்னாள் கர்நாடக முதல்வர் எடியூரப்பா மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. எடியூரப்பா மீதான இந்த புகார் கர்நாடக மாநிலத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவரின் தாயின் புகாரின்படி, பாதிக்கப்பட்டவரின் தாயும் அவரது மைனர் மகளும் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதியன்று எடியூரப்பாவின் வீட்டிற்கு வணிகம் தொடர்பான ஒரு மோசடி வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க உதவி கேட்டு சென்றுள்ளனர். அவர்கள் எடியூரப்பாவை சந்திப்பது இது முதல் முறை அல்ல என்றும், என் மகள் அவரை தாத்தாவாக கருதி தாத்தா என்று அழைப்பாள், நானும் அவரை அப்பா என்றுதான் அழைப்பேன். சம்பவத்தன்று எங்கள் வழக்குக்கு உதவுமாறு பேசிக் கொண்டிருந்த போது என் மகள் வேறு ஒருவரால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகி இருக்கிறாள் என்று அவரிடம் கூறினேன். அதற்கு அவர், எனக்கு அந்த விஷயம் பற்றி தெரியும் என்றார். பின்னர் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா என் மைனர் மகளை அவரின் வீட்டின் ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்றார். அவர்கள் சுமார் 5 நிமிடங்கள் அறையில் இருந்த பிறகு எடியூரப்பா அறையின் கதவை திறந்தார். அப்போது என் மகள் அறையின் உள்ளிருந்து அழுது கொண்டே வெளியே ஓடி வந்தாள். அவளிடம் என்ன நடந்தது என்று நான் விசாரிக்க, அவள் எடியூரப்பா தன்னிடம் பாலியல் ரீதியில் அத்துமீறி நடந்து கொண்டதாக கூறி அழுதாள். இது குறித்து எடியூரப்பாவிடம் நான் கேட்டேன். அதற்கு அவர், நடந்ததற்காக தன்னை மன்னித்து விடும்படியும் உங்களுக்கு வழக்கில் கண்டிப்பாக உதவுகிறேன் என்றும் கூறினார். அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் பொறுக்கவில்லை. எடியூரப்பாவை எதிர்த்து கேள்வி கேட்டேன். அதற்கு அவர், இந்த பிரச்சனையை பெரிதுபடுத்த வேண்டாம், இல்லையேல் உங்களுக்குத்தான் சிக்கல் என்று கூற நான் மிரட்டப்பட்டேன். எனவே இதுவரை நான் புகாரளிக்காமல் இருந்தேன். ஆனால் இந்த பிரச்சனை மோசமான நிகழ்வு என்பதால் குற்றவாளி நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். எனவே இப்போது புகாரளித்துள்ளேன் என்றார். இந்த வழக்கு தொடர்பாக பேசிய ஆளும் காங்கிரஸ் கட்சியின் கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா, எங்கள் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா மீது பெண் ஒருவர் தனது மகளிடம் அவர் பாலியல் அத்துமீறல் செய்ததாக சதாசிவ நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். காவல்துறையும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. உண்மை என்னவென நாம் அறிந்து கொள்ளும் வரை எதையும் பேச முடியாது. இது மிகவும் சென்சிட்டிவான விஷயம். ஏனென்றால் இதில் முன்னாள் முதல்வர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இதில் அரசியல் கோணம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அந்த பெண்ணை எங்களுக்கு தெரியாது. அவரே சென்று புகார் அளித்திருக்கிறார். காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்து வருகிறது.
விசாரணை முடிவுகள் வெளிவரட்டும், அப்போது பார்க்கலாம் என தெரிவித்திருக்கிறார். எடியூரப்பாவின் பழைய வரலாறுகள் நம் கண்களில் இருந்து இன்னும் மறைந்திருக்காது என்றே கூறலாம். கட்சிக்கார பெண்களிடம் அத்துமீறுவது, கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நடிகையின் இடுப்பை பிடித்தது, பெண்களின் கன்னத்தை தடவுவது போன்ற நிகழ்வுகளை வைத்து பார்க்கும்போது நிச்சயம் எடியூரப்பா புகாரளித்திருக்கும் மைனர் பெண்ணிடம் பாலியல் ரீதியில் அத்துமீறியிருக்க வாய்ப்பே இல்லை என்று அடித்துக் கூறலாம் என்றால் அது நகைமுரண். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் கர்நாடக முதல்வரும் கர்நாடக பாஜக தலைவரும் pocso குற்றச்சாட்டிற்கு ஆளாகி இருப்பவருமான yediyurappa, மக்களவைத் தேர்தலுக்கு சில வாரங்கள் உள்ள நிலையில் என் மீது சுமத்தப்பட்டிருக்கும் இந்த புகார் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சிறுமி என்னிடம் வந்தபோது சில மோசடி வழக்குகளில் சிக்கியிருப்பதாக உதவி கேட்டார். அவருக்கு நான் நிதியுதவியும் செய்தேன். அப்போது அந்த சிறுமி என்னிடம் சரியாக பேசவே இல்லை. அதனால் அவள் மனநிலை பாதிப்பில் இருக்கலாம் என்றே நினைத்தேன். மற்றபடி இந்த புகார் அடிப்படை ஆதாரமற்றது எனத் தெரிவித்திருக்கிறார்.